நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஓமலூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். சேலம் மாவட்டம் ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் உள்ள சமுதாய கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு மக்கள் சேவை முகாம் நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை, ஆதார் துறை, வருவாய்த்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, மருத்துவத்துறை, காவல்துறை உள்ளிட்ட 46 துறைகளை சார்ந்த சேவைகள் பொதுமக்களுக்கு ஒரே இடத்தில் வழங்கப்பட்டன. இந்த முகாமில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு முகாமினை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் மற்றும் சேலம் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு துறை வாரியாக சென்று பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகள் குறித்து அதிகாரிகளிடமும் பயனாளிகளிடமும் கேட்டறிந்தனர். இதனையடுத்து அமைச்சர் ராஜேந்திரன் முகாமில் கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளிகளின் மனுக்களின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து 3 சக்கர சைக்கிள் மற்றும் காது கேட்கும் கருவியினை வழங்கினார். இம்முகாமில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த முகாமில் ஓமலூர் வட்டாட்சியர் ரவிக்குமார், ஓமலூர் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் OM Ramesh, Perur செயலாளர் ரவிச்சந்திரன், பேரூராட்சி தலைவர் செல்வராணி மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக ஓமலூர் செய்தியாளர் சித்தையன்.